எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு இந்த Nmms எக்ஸாம்ன்றது கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாம் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைனில் பதிவு செய்கிறதுக்கு ஸ்கூல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி அதற்கான வீடியோ நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். அப்படி பதிஞ்சவங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து லிங்க்கை இமெயில் லிங்க் மூலமாகவோ இல்லை ஃபோனுக்கு சாதாரண மெசேஜாகவோ வந்திருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுக்கணும். லாகின் பண்ணதும் அரசு தேர்வு இயக்கம்னு சொல்லி அவங்களோட ஹோம் பேஜ் வரும். அதில் வந்து டேஷ்போர்டில் புல் ஸ்டூடெண்ட்ஸ் டேட்டா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணதுமே எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸோட மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை வந்து இங்கே காட்டியிருப்பாங்க. இப்போ புல் டேட்டா அப்படின்னு கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோடனே புல்டு டேட்டா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இது எதுக்குன்னா எட்டாவது மாணவர்கள் எமிஸ் வெப்சைட்டில் உள்ள டீட்டெயில்ஸை ஃபுல்லாக நம்ம அந்த அரசு தேர்வு இயக்க வெப்சைட்டுக்கு மொத்தமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்றது அர்த்தம். அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணால் மேலே இருக்கிற மூணு லைன் இருக்குல்ல ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணணும். வரிசையாக ஆப்ஷன்ஸ் மெனு காட்டும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா அதர் எக்ஸாம்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அதில் அப்ளை எக்ஸாம் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம்ஸ் நேம் காட்டுது, என்டிஎஸ் எக்ஸாம், Nmms Exam. இதில் நம்ம ரெண்டாவது எக்ஸாமுக்கு தான் பதிய போகிறோம். அதுக்கு நேராக வலது பக்கம் இருக்குல்ல அப்ளை எக்ஸாம்ன்ற இடத்துல கிளிக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் படிக்கிற எட்டாவது மாணவர்களோட பேர் லிஸ்ட்டு வரிசையாக இருக்கும். இதில் எந்த மாணவர்கள் Nmms தேர்வுக்கு அப்ளை பண்ணணுமோ அந்த மாணவர்களுக்கு ரைட் சைடு வந்து அப்ளை என்எம்எம்எஸ்ன்னு கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணோடனே நம்ம ஏற்கனவே Nmms ஃபார்ம் வச்சுருக்கோம், அதில் இருக்க டீட்டெயில் அப்படியே இந்த பேஜில் இருக்கும். இந்த இதில் எக்ஸ்ட்ரா ஃபோட்டோ மட்டும் நம்ம ஏற்ற வேண்டியிருக்கும். மீத தகவல் நிறையா அதுலேயே இன்பில்ட்டாகவே இருக்கும். சில தகவல் மட்டும் நம்ம டைப் பண்ணணும். ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு ஏற்றாப்புல ரீசைஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுங்கள். அடுத்து ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ரூரலாக அர்பனான்றதை டிக் பண்ணணும். அடுத்து கேஸ்ட் ஜென்ரலாக எஸ்சியா, எஸ்டியா, பிசியா, ஓபிசியா அப்படின்னு கிளிக் பண்ணணும். டிசேபிலிட்டி கிளிக் பண்ணணும். மீடியம் எந்த மீடியம்னு கிளிக் பண்ணணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸோட அட்ரஸ் கிளிக் பண்ணணும், டைப் பண்ணணும்.
நெக்ஸ்ட்டு ஃபாதரோட எஜுகேஷன், மதரோட எஜுகேஷன், அவங்களோட ஆக்குபேஷன் என்னென்னு டைப் பண்ணணும். அந்த ப ஃபேமிலியில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் அந்த தகவல்லாம் ஏற்கனவே ஃபார்ம்லேயே இருக்குது, அதை பார்த்து டைப் பண்ணுறது தான். அடுத்து ஃபோன் நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கரெக்டாக டைப் பண்ணணும். ஏற்கனவே அவங்க ஜிஓவில் அப்படி தான் போட்டிருக்காங்க. அதனால் ஃபோன் நம்பர்ஸ் கொண்ட கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டைப் பண்ணுங்கள். எல்லாம் கரெக்டான ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் அப்ளை கொடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேஜ் பார்த்த பேஜ் அப்படியே வந்துடும். அந்த பேஜில் நம்ம இப்போ பதிஞ்ச பையனுக்கு வலது சைடு பார்த்திங்கன்னா எடிட்னு ஆப்ஷன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கோமா, எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேவ் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ எக்ஸாம் எழுதுகிற எல்லா மாணவர்களுக்கும் நம்ம வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டோம். அவங்களுக்கு பூரா எடிட்டுன்ற ஆப்ஷன் வந்து மாறி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஆல் அப்ளைன்னு இருக்கும். அதில் அப்ளைன்றதில் கிளிக் பண்ணுங்கள். எத்தனை மாணவர்களுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோன்றதை லிஸ்ட்டாக காட்டும். இப்போ நான் அஞ்சு மாணவர்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அஞ்சு பேர் லிஸ்ட்டு அப்படியே காட்டுது. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட்டுன்னு இருக்குது. நம்ம இங்கேயே பணம் கட்டுற மாதிரி இந்த தடவை செட் பண்ணியிருக்காங்க. மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு எல்லா மாணவர்களும் சீரியல் நம்பர் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் எல்லா மாணவர்களும் செலக்ட் ஆயிடுவாங்க. மொத்தம் எத்தனை பேர்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கீழே ப்ரொசீட் டு பேமெண்ட்டுன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பேமெண்ட் டைப்புன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்குது, செலக்ட் பண்ண சொல்லி அதை கிளிக் பண்ணுங்கள். ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். எந்த டைப்பில் நம்ம பேமெண்ட் பண்ணணும், கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, எஸ்பிஐ நெட் பேங்கிங்கா, இல்லை வேறு எதுவும் நெட் பேங்கிங்கா அப்படின்னு சொல்லி நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ நான் பண்ணியிருக்கிறது எஸ்பிஐ நெட் பேங்கிங் பண்ணியிருக்கேன். அதில் கமிஷன் பார்த்திங்கன்னா இருபது ரூபா போட்டிருக்காங்க. இதே இது டெபிட் கார்டில், அதாவது ஏடிஎம் கார்டில் பண்ணோம்னா அஞ்சு ரூபா பத்து பைசா தான் போட்டிருக்காங்க சார்ஜு. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியோ அதை பார்த்து பண்ணுங்கள். இப்போ டெபிட் கார்டில் நான் கிளிக் பண்ணியிருக்கேன். அது விசா கார்டா, மாஸ்டர் கார்டா, ருபே கார்டான்னு மேலே கிளிக் பண்ணிவிட்டு கார்டில் என்ன நேமோ அதை கிளிக் அதை டைப் பண்ணிவிட்டு அவங்களுக்குடைய நம்பரு, சிசிவி நம்பர் இதெல்லாம் டைப் பண்ணிவிட்டு க பேமெண்ட்டு கிளிக் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாட்டு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் போட்டிருக்காங்க, டேக்ஸ் போட்டிருக்காங்க, அதையும் சேர்த்து கட்டணும். நான் இப்போ கட்டி முடிச்சிட்டேன். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு.
Your order ID இஸ்ன்னு சொல்லி ஒரு நம்பர் வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு வந்திருக்கு. எவ்வளோ காசு கட்டியிருக்கோம் அப்படின்றதும் வந்துருச்சு. அடுத்து நம்ம ரிப்போர்ட் வந்து பிரிண்ட் எடுக்கணும். அதே டேஷ்போர்டுக்கு வந்துருங்க. டேஷ்போர்டில் ரிப்போர்ட் செக்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணணும். மல்டிபிள் ரிப்போர்ட்டுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணணும். குரூப் டைப்புன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணால் என்எம்எம்எஸ்ன்னு செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சம்மரி ரிப்போர்ட்டுன்னு கிளிக் பண்ணணும். நீங்கள் பார்க்குற மாதிரி எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு கெட் சம்மரி ரிப்போர்ட்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் டவுன்லோட் ஆகும். இந்த பிடிஎஃப் ஃபைலில் பிரிண்ட் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். சம்மரி ரிப்போர்ட் வந்து பிரிண்ட் எடுத்தாச்சு. அடுத்து கேண்டிடேட்டோட இண்டிவிஜுவல் ரிப்போர்ட் பிரிண்ட் எடுக்கணும். அதுக்காக இந்த கேண்டிடேட் டீட்டெயில் ரிப்போர்ட்டுன்ற இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு கெட் கேண்டிடேட் டீட்டெயில் ரிப்போர்ட்டுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் டவுன்லோட் ஆகும். பிடிஎஃப் ஃபைலில் நம்ம ஸ்கூலில் அப்ளை பண்ண எல்லா மாணவர்களோட டீட்டெயில் வந்து ரிப்போர்ட் வந்து வரிசையாக ஒவ்வொரு பேஜ் வைஸாக இருக்கும். ஒவ்வொரு பேஜுக்கும் ஒரு ஸ்டூடெண்ட் வைஸாக இருக்கும். அது பேரண்ட்ஸ்டையும் ஸ்டூடெண்ட்ஸ்டையும் சைன் வாங்கணும். இந்த காப்பியும் சம்மரி ரிப்போர்ட்டையும் பின் பண்ணி DO ஆஃபீஸோ ஏஓ ஆஃபீஸில் கேட்கும்போது கொடுக்கணும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. கடைசியாக thank you for வாட்சிங்.